அன்பானவர்களே, இந்த ஜூலை மாதம் முதல் தேதியில கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த மாதத்தில் கர்த்தர் என்னோடு கூட என்ன பேசுவார் என்று சொல்லி ஆவலோடு கூட ஏக்கத்தோடு கூட நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளில் பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ விருத்தி அடைந்து தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன் முன்னின்று துரத்தி விடுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விருத்தி அடைந்து தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும் வரைக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதத்துல கர்த்தர் உன்னை விருத்தி அடையும்படி கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கையில ஒரு விருத்தியை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க ஜீவியத்துல பிரியமானவர்களே, ஒரு விருத்தியை கர்த்தர் உண்டாக்கி தருவார். ஒரு விரிவாக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க பிஸ்னஸ்ல ஒரு விரிவாக்கம், உங்கள் கையின் பிரயாசத்தில் ஒரு விரிவாக்கம், உங்கள் சம்பளத்தில் ஒரு விரிவாக்கம். உங்களுடைய பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் இந்த ஜூலை மாதம் ஒரு விருத்தியை கர்த்தர் தருவார். ஒரு விருத்தியை கர்த்தர் உண்டாக்குவார். தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரைக்கும் என்று வாசிக்கிறோம். இந்த தேசத்தை முழுவதும் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசம் ஆகிய அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற வரைக்கும் அவர்களை வனாந்திரத்தில் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போகிற பட்சத்துல தான் வனாந்திரத்தில் நாம் அழிந்து போகிறோம். கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகி விடுகிறோம். கர்த்தர் சொல்லுகிற வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளாமல் போய்விடுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற வரைக்கும் கர்த்தர் உன் கூட இருப்பார். உனக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அதை நீ சுதந்திரித்துக் கொள்ளுகிற வரைக்கும் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, நீ சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதம் இன்னும் அநேகம் இருக்கிறது. ஒரு பெரிய மேன்மைக்குள்ள கர்த்தர் உன்னை நடத்தும்படி, ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்குள்ள கர்த்தர் உன்னை நடத்தும்படி கர்த்தர் உன்னை உருவாக்கி, உன்னை உண்டாக்கி, உன்னை ரட்சித்து, உன்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நீ சுதந்திரித்து கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள் இன்னும் அநேகமாய் இருக்கிறது. எந்த காரியத்தை சுதந்திரித்துக் கொள்ளணுமோ அந்த காரியத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அதான் வசனம் சொல்லுகிறது, நீ விருத்தி அடைவதற்காகவும் நீ சுதந்திரித்து கொள்ள வேண்டியதற்காகவும் என்ன பண்ணுவாரா, உங்களுடைய சத்துருக்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உனக்கு முன்னின்று துரத்தி விடுவார். உங்களுக்கு விரோதமாக உங்கள் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற உங்களுடைய பிரியமானவர் சுதந்திரிக்க வேண்டிய சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்ளாதபடி தடை பண்ணுகிற சத்துருக்களை ஆண்டவர் என்ன செய்வாராம்? கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவர் அழித்து போடுவார். முற்றிலுமான ஒரு ஜெயம். உங்கள் சத்துருக்களை கர்த்தர் அழித்து போட்டு நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வார். தொடர்ந்து எங்களுக்கு விரோதமாக மந்திரம் பண்றாங்க ஐயா, தொடர்ந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை, தொடர்ந்து என் சரீரத்தில் பலவீனம், தொடர்ந்து எனக்கு போராட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக நான் பலவீனம் அடைந்து பல ஆசீர்வாதத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? இந்த ஜூலை மாதத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் சத்துருக்களை கர்த்தர் அழித்து போட போகிறார். உங்கள் பலவீனத்தை கர்த்தர் மாற்றி, உங்கள் பிரச்சனைகளை மாற்றி, நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி, நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பெருக்கத்தின் மேன்மையை அடையும்படி கர்த்தர் உங்கள் சத்துருக்களை அழித்து போடுவார். சீக்கிரத்தில் உங்கள் சத்துருக்கள் நிர்மூலமாக்கப்படுவான். உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஜெயத்தை ஆவியானவர் கொடுத்து நீங்க சுதந்திரிக்க வேண்டிய கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதில் நீங்க முன்னேறத்தக்கதாய் உங்கள் சத்துருக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போட்டு அவன் ஒன்றுமில்லாமல் போகும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பிஸ்னஸ்ல ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வை தருவார். உங்கள் சுதந்திரத்தை கர்த்தர் கொஞ்சமாய் கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் சத்துருக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் அழித்து போடுவார். ஒன்றுமில்லாமல் கர்த்தர் இல்பொருள் ஆகும்படி கர்த்தர் செய்வார். நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் சுதந்திரித்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இந்த ஜூலை மாதத்தில் பிரியமானவர்கள், நீங்கள் விருத்தி அடையவும் நீங்கள் சுதந்திரித்து கொள்ளவும் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதாக. உன் பிள்ளைகள் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதம், உங்கள் குடும்பம் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதம், உங்கள் சபை சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதம், உங்கள் தேசம் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு உங்கள் சத்துருக்களை அழித்து கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருவாராக. கொஞ்சம் கொஞ்சமாய் விடுதலை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாம் அந்த நாளில. ஓ ராகாலாமா துடாந்தாலாபா, ஓ ரந்தாலாபா துராந்தாலாபா ரியாத்தாராமாசி. ஓ thank you Lord, உமக்கு நன்றி. ஆமென். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விருத்தியை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். ரந்துடியா தலபா, உங்க பிசினஸ்ல ஒரு விருத்தி, எஸ், உங்க குடும்பத்தில் ஒரு விருத்தி, உங்க ஜப வாழ்க்கையில் ஒரு விருத்தி. ரகானாமா துட்டாந்தாலாபா இப்பொழுது இறங்கி வருகிறது உங்க மேல. கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குகிறது. ஓ ஜீசஸ், ஓ சுதந்திரித்துக் கொள்ளுங்க. எஸ் எஸ், கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையை சுதந்திரித்துக் கொள்ளும்படி உங்க கர்த்தருடைய வல்லம் உங்க மேல இறங்குகிறது. இப்பொழுது ஆவியானவர் இறங்குவீராக. இந்த பிள்ளைங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இவருடைய சத்துருக்களை கொஞ்சம் கொஞ்சமாய் அழித்து அது ஒன்றுமில்லாமல் ஆண்டவரே தோல்வி அடையும்படி, அது ஒன்றுமில்லாமல் போகும்படி கர்த்தர் செய்வீராக. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும், பொறுப்படும், மூடி மறையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஓ ராகானா துராந்தலாமா இந்த மாதத்துல கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. ஆமென். இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்களை இந்த மாதத்துல ஜெயமாய் மாற்றுவீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எல்லாத்தையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்க இந்த மாதத்தில். பயப்படவே பயப்படாதீங்க. God bless you. கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். ஆமென்.